ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வளர்பிறை அஷ்டமி தின வழிபாடு. இன்னைக்கு வருடத்தின் முதல் நாள் சோமவார திங்கட்கிழமை அஷ்டமியோடு சேர்ந்து வர்றது மிக மிக சிறப்பான நாள். பைரவரை வழிபாடு செய்ய உகந்த திதின்னு பார்த்தா அஷ்டமி திதி. அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாடு நமக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். தேய்பிறை அஷ்டமியில் கடன் தீர நம்ம எப்படி பைரவரை வேண்டுறோமோ அதே மாதிரி முழு நம்பிக்கையோட வளர்பிறை அஷ்டமியில் நம்முடைய வருமானம் பெருகணும், வீட்டில் செல்வ வளம் பெருகணும், வாழ்நாள் முழுவதும் நம்முடைய குடும்பத்திற்கு தனதானியத்திற்கும் பஞ்சம் வரக்கூடாது, நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்தும் வளர்பிறை நிலவு போல வளரணும்னு சொல்லி நம்ம கால பைரவரை நம்ம வணங்கணும். இது போல் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்னைக்கு அஷ்டமி திதி திங்கட்கிழமை மாலை 5:02க்கு தொடங்குது. நாளை செவ்வாய்க்கிழமை மாலை 5:46ஓட அஷ்டமி திதி முடியுது. பொதுவாகவே பைரவர் வழிபாடு மாலை நேரத்தில் செய்வது சிறப்பு. அதனால் இன்று மாலை நீங்கள் பைரவர் வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்யறதுங்கிறது அதீத பலனை கொடுக்கும். கலியுக கடவுளான துடி துடிப்பான தெய்வங்களில் முக்கியமான தெய்வம்னு பார்த்தா பைரவர். எளிமையான மந்திர ஜபங்கள், நாம ஜபங்களில் மகிழ்ந்து அருள் புரியும் தெய்வம். அது மட்டும் இல்லை, அஷ்டமி தினத்தில் வணங்குறது கூடுதல் சிறப்புகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நகைகளை அடகு வச்சுட்டு அதை மீட்க முடியாமல் தவிக்கிறவங்க, புதுசாக தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பணம் வரவில் நல்ல முன்னேற்றம் வரணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி திதியை பயன்படுத்திக்கோங்க. சிவபெருமானுடைய அம்சம்தான் பைரவர். பைரவரை நம்ம வணங்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய நம்முடைய செல்வ செழிப்பு மிக பெரிய அளவில் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எளிமையான மந்திரங்களை மனமுருகி நம்ம வேண்டும் பொழுது அது நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும். ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் இந்த வழிபாடை செய்யலாம். பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக தீட்டு நேரத்தில் செய்யாதீங்க. அதே போல் இந்த வழிபாடு செய்யும் பொழுது குளிச்சுட்டு செய்யுங்க. அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு தடவை குளிச்சிருந்தாலும் மாலை நேரம் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு தடவை குளிச்சுக்கோங்க. தலையில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் தலை குளித்தாலும் சரிதான். நீங்கள் வந்து இந்த வழிபாடை நீங்கள் வீட்டில், ஒர்க் பண்ணுற இடத்துல, ஆஃபீஸில் எங்கே வேணாலும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் தெற்கு திசையை மட்டும் தவிர்த்துட்டு மற்றபடி வேறு எந்த திசையில் வேணாலும் உட்காந்து செய்யலாம். சவுத்து டைரக்ஷனை தவிர்த்துடுங்க. இந்த வழிபாடு செய்யும் பொழுது வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாவது ஒரு புடவை இல்லை வேட்டி ஏதாவது விரித்து போட்டு உட்காந்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் மனை இல்லை அதுக்காக வச்சுருக்கக்கூடிய பாய் அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த ஜபத்தை பண்ணலாம். வெறும் தரையில் மட்டும் உட்கார்ந்து நீங்கள் பண்ணக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வாய் விட்டும் சொல்லலாம், வாய்க்குள்ளேயும் நீங்கள் சொல்லிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். பைரவரையும் சிவனையும் மனதான பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ஒரு மந்திரம் இமேஜில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை வந்து 54 முறை, அப்படி இல்லைன்னா 108 முறை நீங்கள் சொல்லணும். டைமிங் ரொம்ப, இந்த எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். இந்த எண்ணிக்கை வந்து நீங்கள் கற்கண்டு வச்சும் நீங்கள் எண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஏதாவது பூக்கள் இருந்தாலும் அதை போட்டு நீங்கள் வணங்கிக்கோங்க. இல்லை மாலை ஏதாவது வச்சுருந்தீங்கனாக்கா ருத்ராஜ மாலை, கருங்காலி மாலை, இப்படி நீங்கள் போட்டிருக்கக்கூடிய எந்த மாலையாக இருந்தாலும் சரிங்க. நீங்கள் இதுக்காக புதுசாக வாங்கணும் இல்லை, நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கக்கூடிய தாமரை விதை மாலை அதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் எண்ணிக்கைக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ மந்திரத்தை பார்ப்போம். ஓம் நமோ பகவதே ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய தனதானிய விருத்திகராய சீக்கிரம் ஸ்வர்ணம் தேகி தேகி வசியம் குரு குரு ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை 54 முறை இல்லை 108 முறை சொல்லணும். இது வந்து இந்த எண்ணிக்கை ரொம்ப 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 முக்கியம். அதையும் பார்த்துக்கோங்க. இந்த வேண்டுதல் செய்யும் பொழுது உங்களுடைய மனதில் வேறு எந்த ஒரு ஞாபகமும் எந்த ஒரு இதுவும் வரக்கூடாது. உங்களோட முழு மனதும் உங்களோட முழு கவனமும் இந்த மந்திரத்தில் தான் இருக்கணும். இந்த குரு குருங்கிற இடத்துல குரு குருன்னு சொல்லணும். நம்ம குருன்னு சொல்லும்போது GURU சொல்லுவோம். ஆனால் இது வந்து KURU குரு அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கணும். டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த மந்திரத்தை கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆற்றல் மிகுந்த இந்த வழிபாடை சொர்ணாகர்ஷண பைரவரை வேண்டிக்கிட்டு செய்யும் பொழுது நமக்கு பணவசியம், பண வரவு அனைத்துமே ஏற்படும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு பண வரவு, பணவசியம் வரணும், நகைகள் சேரணும், தங்க நகைகள் சேரணும், என் வாழ்க்கை முன்னேற்றம் அடையணும், செல்வ செழிப்பு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமும் பண வரவு, பண விஷயம், தங்க நகைகள் சேரணும், அது சம்மந்தமாக பண வரவு அதிகரிக்கணும், செல்வ செழிப்பு உண்டாகணும், அதை மறுபடியும் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு தான் சொல்லணும்னு இல்லை, நீங்கள் வந்து பேப்பரில் எழுதி வச்சும் படிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இந்த வழிபாட்டை வளர்பிறை அஷ்டமியில் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. இந்த வழிபாட்டை வந்து வளர்பிறை அஷ்டமி இல்லை தேய்பிறை அஷ்டமியில் கூட நீங்கள் செய்யலாம். அனுபவபூர்வமாக நீங்கள் உங்களுக்கு இதோட பலன் வந்து கிடைக்கும், நீங்கள் அதை உணரலாம். இது போல் அதுவும் இல்லாமல் இன்றைய நாள் வந்து நமக்கு வளர்பிறை அஷ்டமி, நம்முடைய செல்வத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நன்னாள். அதனால் இந்த நாளில் நம்ம இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமாக செல்வ செழிப்பில் அபரிவிதமான ஒரு நல்ல மாற்றம் நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமையில் அஷ்டமி தினம் வர்றது மிக மிக சிறப்பு. சிவபெருமானும் பைரவரும் ஒன்று, அவங்களுடைய அம்சம்தான். அப்படிங்கும்போது சிவ வழிபாட்டை, அதுவும் சிவனுக்குரிய இந்த ஒரு நாள், ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு திதி ஒவ்வொரு நாள் வந்து விசேஷமானது. அந்த வகையில் இன்னைக்கு சிவனுக்குரிய நாள், சிவனுக்குரிய திதி, இது வந்து கிடைக்காத ஒரு அபூர்வ சேர்க்கை அப்படி தான் சொல்லணும். இந்த நாளில் மாலை நேரத்தில் நீங்கள் பைரவர் வழிபாட்டை பண்ணுங்கள். சரி, இந்த மாலை நேரத்தில் என்னால் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை காலை 5 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். இது மாதிரி செய்யும் பொழுதும் உங்களுக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அன்னையின் அருளோடும் சிவபெருமான்.